Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 kg cover rose collections. So ரொம்ப நாள் ஆச்சு இல்லை நம்ம வீடியோ போட்டு. இன்றைக்கி ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்ஸை ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். செம்ம சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டும் தேடி தேடி கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோ சூப்பரான அல்டிமேட்டான கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிளான்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கேட்லாகில் செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா MSS parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஹோம் டெலிவரியாக வேணும் அப்படின்னா ப்ரொஃபஷனலில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபஷனல் கொரியர் பொறுத்த வரைக்கும் மண் கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். MSS அப்படிங்கிறது மேட்டூர் பார்சல் சர்வீஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு லாரி சர்வீஸ். நீங்கள் தான் போயிட்டு ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிக்கணும். வீடியோவில் எப்படி நான் பாட்டில் காமிக்கிறேன்னா பாட்டோடையும், கவரில் காமிக்கிறேன்னா கவரோடையும் அப்படியே இந்த மண் எப்படி இருக்கோ அப்படியே சென்ட் பண்ணிடுவோம். ஒரு பாக்ஸில் 5 to 6 plants வைக்க முடியும். சூப்பராக இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வார வாரம் கிவ்அவே கொடுத்துட்டு, ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணி லைக் நம்பர் மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கணும். அந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஓரிரு வார்த்தையில் இல்லாமல் ஓரிரு வரிகளில் இருக்கணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரேண்டமாக 2 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வீக்லி வீக்லி கிவ்அவே கொடுக்க போகிறோம். ஸோ இன்ஸ்டாவில் ஒருத்தரையும் யூடியூப்பில் ஒருத்தரையும் செலக்ட் பண்ணுவோம். ஸோ ரேண்டமாக தான் வந்து செலக்ட் பண்ணுறோம். அதனால் பார்த்திங்கன்னா யாராக வேணால் இருக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட பிளான்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிவ்யூ எனக்கு வந்து இந்த கமெண்டில் ரிவ்யூவை தெரிவிங்க. ஸோ எப்படி க்ரோத் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறதையும், ஸோ பிளான்ஸ் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா எப்படி இருக்குது வீடியோலாம், இன்னும் ஏதாவது உங்களுக்கு வீடியோஸ் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது போடணுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் எனக்கு ஐடியா கொடுக்கலாம். என்ன ஆஃபர் கொடுக்கலாம் நம்ம 20K சப்ஸ்கிரைபருக்கு அப்படின்னு சொல்லியும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இன்னும் நிறைய நிறைய சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ எனக்கு லைக் நிறைய லைக் பண்ணுங்கள், நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் சூப்பரான குவாலிட்டியில் அதுவும் ஃப்ரெஷ் பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து டிஸ்பேட்ச் பண்ணிகிட்ருக்கோம். இனிமேல் பார்த்தீங்கன்னா weekly Monday, Tuesday and Thursday, அதாவது திங்கள், செவ்வாய், வியாழக்கிழமை இந்த 3 நாளும் வந்து பார்சல் போடுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 to 7 working days dispatching time சொல்லியிருக்கோம். ஸோ உங்களுக்கு நாங்கள் டிஸ்பேட்ச் பண்ணதுலேருந்து 1.5 டேஸில் 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். நீங்கள் தான் போய் வந்து ட்ராக் பண்ணி பிளான்ஸை கலெக்ட் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா லைவ் பிளான்ஸ் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி கால் பண்ணி சொல்கிறாங்க பிளான்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு உடனே வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன் அப்படின்னா பிளான்ட் வாட ஆரம்பிச்சிடும். ஒரு 3 டேஸ் 4 டேஸ் தாங்கும். அதுக்கும் மேலே விட்டிங்கன்னா கண்டிப்பாக வாடிடும். முடிஞ்ச வரைக்கும் 2 டேஸில் எல்லாருக்குமே ரீச் ஆயிரும். சப்போஸ் ரீச் ஆகலைன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ட்ராக்கிங் 2 பார்சலுக்குமே வந்து ட்ராக்கிங் நாங்கள் கொடுத்துருவோம். பேக்கிங் முடிச்சிட்டோம் அப்படின்னாவே அன்னைக்கு ஈவினிங்கோ இல்லை அடுத்த நாள் மார்னிங்கோ உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். நீங்களே வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். எம்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் கால் பண்ண மாட்டாங்க. எல்லா ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா கால் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த நம்பருக்கு வந்து நார்மல் மெசேஜ் வரும். ஓகேங்களா? ஸோ நார்மல் மெசேஜ் வரும். நாங்கள் டிஸ்பேச் பண்ணும்போது ஒரு மெசேஜ் வரும். உங்கள் ஏரியாவுக்கு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் வரும். ஸோ நீங்கள் தான் போயிட்டு கலெக்ட் பண்ணிக்கணும். எம்எஸ்எஸில் கால் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. பிளான்ஸ் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்டேட்டில் இருந்துக்கோங்க. வாட்ஸ்அப்லேயும் சரி, நார்மல் மெசேஜ்லேயும் சரி. ஆனால் நாங்கள் வந்து என்றைக்கு பேக் பண்ணுறோமோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். கண்டிப்பாக ஃபோட்டோ அனுப்பிடுவோம். எம்எஸ்எஸ்னால் இன்றைக்கி வந்து ஃபோட்டோ அனுப்பிடுவோம். ஓப்பன் பாக்ஸ் அனுப்புறதுனால உங்களோட செடியும் நீங்கள் அதிலே பார்த்துக்கலாம். எத்தனை செடிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி தான் அனுப்புகிறோம் ஒவ்வொரு பார்சல்லையும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அட்ரஸ் கரெக்டாக இருக்கா, ஃபோன் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாங்கள் வந்து பேக்கிங் முடிச்சுட்டு உங்களோட அட்ரஸும் ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் வந்து ப்ரொஃபஷ்னல் கொரியரில் அந்த பாக்ஸுக்கு மேலேயே ஒட்டி அனுப்பிடுவோம். ஸோ கொஞ்சம் அப்டேட் பண்ணி உங்களோட பிளான்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளான்ஸு. ஸோ வள வளன்னு பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஒரு டார்க் பிங்க் ஹெச்டி ரோஸ். செம்மையாக இருக்குது, செம்ம அல்டிமேட் கலரு. ஸோ கல் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வெரைட்டி தான் இதெல்லாம். கடைகளில் ரோஸ் ஃப்ளவர்ஸ் சேல் பண்ணுவாங்க இல்லைங்களா, ஸோ அந்த வெரைட்டி ரோசஸ் தான் எல்லாம். இது பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் டீ ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஹெச்டி வெரைட்டி ரோஸு சூப்பராக பெருசு பெருசாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா ரொம்ப ஹெவியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ ரோஸ் பிளான்ஸை பொறுத்த வரைக்கும் 15 டேஸ்க்கு ஒன்ஸு கண்டிப்பாக நீங்கள் உரம் கொடுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கும் போது என்ன சைஸில் பூ இருக்கோ அதே சைஸில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வைக்கும் போதும் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு வாட்டி உரங்கள் கொடுக்கணும். அது என்னென்ன உரம் கொடுக்கணும்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்துட்டு இருக்குது ஒரு சூப்பரான new arrival rose, pink, dark pink HD rose. So பிளான்ட்டோட சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 5 kg கவரில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓன் ரூட்டட் பிளான்ட், வேர் செடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ ஓன் ரூட்டட் பிளான்ட் இவ்வளோ வரைக்கும் உங்களுக்கு பிளான்ட்டே ஃபுல்லாக கட் பண்ணி விட்டிங்கன்னா கூட கீழே வேர்லேருந்து மறுபடியும் உங்களுக்கு வந்து துளிர் வந்து செடி வந்துடும். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான தாஜ்மஹால் ரெட் ரோஸ், கல் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. தாஜ்மஹால் ரெட் ரோஸ். ரெட் ரோஸ்னால் யாருக்கு தான் பிடிக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து மொட்டுக்களாக கொண்டு வந்திருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பூக்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் நிறைய துளிரோட நிறைய மொட்டுக்களோட கொண்டு வந்திருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது எல்லாமே. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் home rooted plant, Taj Mahal red rose. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூம் ஆகி 1 வீக் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ளூம் ஆகிருக்கு. சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான baby pink HD rose. So பிளான்ட்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது அழகான white avalanche rose, white HD rose. சூப்பராக நல்லா நிறைய பூக்குங்க. ஸோ ஹெச்டி வெரைட்டியாக இருந்தால் வந்து கம்மியாக பூக்குமா, ஸோ நிறைய மெயின்டைன் பண்ணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இது எல்லாமே ஹோம் ரூட்டட் பிளான்ட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் கொடுக்கும். நம்ம வந்து உரம் மட்டும் 15 நாளைக்கு ஒரு வாட்டி கொடுத்துட்டு வந்தாலும் டெய்லியும் மார்னிங்கில் ஒரு 10 o'clock 9 o'clockக்குள்ளே தண்ணி கொடுத்துருங்க எல்லா செடிக்குமே, ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் செடி அப்படின்னாவே வெயில் கண்டிப்பாக வேணும். வெயில் இருந்தால் தான் பூக்கள் வந்து பூக்கும் நல்லா. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா 6 to 7 மணி நேரம் வெயில் படுற மாதிரியான ஒரு பிளேஸில் நீங்கள் ரோஸ் வைக்கணும், ரோஸ் பிளான்ட்ஸு. அதுவும் காலை வெயிலாக இருந்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு அருமையான ரோஸ் வெரைட்டி. இதுதான் பார்த்திங்கன்னா ரெட் பீனோ ரோஸ். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ செம்மையாக இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் சொல்ல போகிறேன். ஸோ அது என்ன ஆஃபர்னு நான் நடுவில் சொல்கிறேன், இல்லை லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ரெட் பீனோ ரோஸ். சூப்பராக ஃப்ளோரிபண்டா டைப்பில் நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு அழகான வெரைட்டி. நல்ல ரெட் கலரில் செம்மையாக இருக்குது. இப்போ கேமராவில் எப்படி இருக்கோ அதே விட இன்னும் கொஞ்சம் டார்க் கலராக வரும் உங்களுக்கு. மெரூனிஷ் ரெட் கலர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வரும். நல்ல நிறைய பூக்கும். இந்த மாதிரி தான் பூக்கும், எப்போவுமே கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கும். ரெட் பீனோ ரோஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். சீக்கிரமாக நல்ல க்ரோத் வந்துடும், செடி நல்லா பெருசாகிடும் சீக்கிரமாக. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு வெரைட்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது balloon rose or sentimental rose அப்படின்னு சொல்லுவோம். நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், நிறைய பூக்கும். ஸோ இது ஃப்ளவர் ப்ளூம் ஆச்சுன்னா 2 டேஸில் உதிரிடும். ஆனால் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும், நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட்டு கிரிக்கிரி ரோஸோ. கிரிக்கிரி ரோஸ்னாவே செம்ம சூப்பராக நிறைய பூக்கள் கொடுக்கும். மினியேச்சர் வெரைட்டி ரோஸ். இதோட லீப்ஸுமே வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஃப்ளவர்ஸுமே மீடியம் சைஸில் இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கணும். அழகுக்காக செடி வளர்க்குறேன், இல்லை ஒரு சாமிக்கு வைக்கிறதுக்கு வளர்க்குறேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு டெய்லி எனக்கு ரோஸ் ஃப்ளவரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒயிட்டு கிரிக்கிரி ரோஸ்லாம் நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட்டு நாட்டு ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஒரு 2-3 பிளான்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஒயிட்டு நாட்டு ரோஜா அப்படின்னாவே நமக்கு நல்லாவே தெரியும், நிறைய பூக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரிட்டிஷ் குயின் ரோஸ். எப்போவுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி, எப்போவுமே ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். பான்ஸ் க்ரீமில் எந்த மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் வருமோ அது மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஃப்ராக்ரன்ஸ் ஃப்ளவரில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஸ்கின் மாதிரி இருக்குங்க. ஸோ ஸ்கின் ரோஸுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அதுதான் இந்த ரோஸு, பிரிட்டிஷ் குயின் ரோஸுன்னு சொல்லுவோம். சூப்பரான ஒரு வெரைட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா 6 இன்ச் பாட்டில் ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு வெரைட்டி தான். நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். ரொம்ப easy maintenance French rose. So நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு மட்டும் சொல்லிடுறேன், வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நாட்டு ரோஜா சூப்பராக ப்ளூம் ஆகும். இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்க செம்ம சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆந்திர பன்னீர் ரோஸு எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற ஒரு சூப்பரான வெரைட்டி. அடுத்து இது பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரோஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். செடி வளர்க்க தெரியாது அப்படிங்கிறவங்க, பெகைனர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த பிளான்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சன்ஃபயர் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலரில் yellow with red colour mix பண்ண மாதிரி ஒரு கலரில் ப்ளூம் ஆகும். HD variety rose. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கொடி ரோஜா, DA variety rose. So இது பார்த்தீங்கன்னா பேபி ரொமான்டிக்காக கப் ஷேப்பில் உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆகும். க்ரீப்பர் டைப்பில், அதாவது கொடி ரோஸில் பெருசு பெருசாக பூக்கிற வெரைட்டி. ஸோ எவ்வளோ காம்பு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பட்டன் பன்னீர் ரோஜா. ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பன்னீர் ரோஸை விட டபுள் மடங்கு பூக்கள் நிறைய பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி பட்டன் பன்னீர் ரோஸ். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு கிரிக்கிரி ரோஸ் ஆர் மூக்குத்தி ரோஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மாலை கட்டை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஜாஸ்மின் ஃப்ளவரில் நடுவில் வச்சு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு சூப்பரான வெரைட்டி. ஒயிட் கலர் ஃப்ளவரில் ரெட் கலர் பூ எவ்வளோ அழகாக இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ஸோ சூப்பரான ஒரு வெரைட்டி. கடைகள்லாம் இந்த பூ தான் வச்சு கட்டி கொடுப்பாங்க மேக்ஸிமம். நிறைய சூப்பராக இருக்குது, நிறைய மொட்டுக்களோடு இருக்குங்க. ஸோ நிறைய பிரான்ச்சஸ், நிறைய மொட்டுக்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாவ். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகான ஆப்பிள் ரெட் ரோஜா. ஸோ எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரு பூவாக பூக்காமல் பக்கத்தில் நிறைய பிரான்ச்சஸ், நிறைய மொட்டுக்கள் வரக்கூடிய ஒரு அழகான variety apple red rose. So இதோட ப்ளூமிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
பெருசு பெருசாக பூக்கும், நிறைய பூக்கும். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ரோஸு. சம்மர் ஸ்னோவில் ஒயிட் ரோஸ். ஸோ எப்போவுமே வந்து நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. மேக்ஸிமம் எல்லா பிளான்ஸுமே இப்போ எப்படி பூக்கள் இருக்கோ அதே மாதிரி பூத்துட்டு தான் இருக்கும், நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹேப்ரிகட் ரோஸு. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலர் ரோஸுன்னு சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டாக நிறைய ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கள் பூக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு செடியிலையும் அவ்வளோ சூப்பராக 10 10 பூக்களுக்கு மேலே இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ரிகட் ரோஸ். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லவ் அண்ட் பீஸ் ரோஸ். ஒரே செடியில் 3 to 4 colour change ஆகக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ஒரு செடி நட்டால் போதும், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரே செடியில் இது ஒரு கலராக இருக்குது, இந்த பூ ஒரு கலராக இருக்குது, இந்த பூ ஒரு கலராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி 3-4 கலராக சேஞ்ச் ஆகக்கூடிய சூப்பரான ரோஸ் தாங்க இது. இது பார்த்தீங்கன்னா பீனட்டா rose, changing rose, love and peace rose, Calcutta rose அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நிறைய பேர் இருக்குது இந்த ரோஸ்க்கு. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு நேம் சொல்லுவாங்க. சூப்பரான ஒரு வெரைட்டி, எல்லாமே சூப்பராக மொட்டுக்களோடு இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது button rose, pink button rose. ஒவ்வொரு செடியிலையும் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 100 மொட்டுக்கள் இருக்கும். ஸோ எண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக நிறைய மொட்டுக்களோட இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாஸ்மின் ஃப்ளவரில் வச்சு கட்டலாம். குட்டி குட்டியாக இருக்கும். Button rose, pink button rose. இந்த டைம் வந்து பாட்டில் வந்திருக்குங்க செடி. ஸோ செடியோட சைஸுன்னு எடுத்துக்கிட்டால் இந்த அளவுக்கு இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபேண்டா ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்மின் ஃப்ளவரில் வச்சு கட்ட யூஸ் பண்ணலாம். ஸோ ஃப்ளவரோட சைஸ் இந்த அளவுக்கு இருக்கும். Fanta orange miniature rose or கிரிக்கிரி ரோஸ்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. பாட்டில் ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ கிரிக்கிரி ரோஸ். கலர்ஃபுல்லாக இருக்கும். கிரிக்கிரி ரோஸில் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 colour இருக்குது. ஸோ எல்லா கலர் கிரிக்கிரி ரோஸும் வீட்டுக்கு முன்னாடி வச்சிங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கிரிக்கிரி ரோஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது கிரிக்கிரி ரோஸ். நம்ம சேனலில் எப்போவுமே வந்து சேல் ஆகிக்கிட்டே இருக்கிற ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். கிரிக்கிரி ரோஸில் பேல் ஆரஞ்சு கலர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பூக்கும். பூக்கள் பூத்துச்சுன்னா செடி ஃபுல்லாக பூவாக இருக்கும். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். பேல் ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஸ். நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்குது பட்டர்ஃப்ளை ரோஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு புஷ் டைப்பில் வளரக்கூடிய செடி. அழகுக்காக வளர்க்குறீங்கன்னா ஒரு டபுள் கலரில் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ தேனீக்கள்லாம் நிறைய வரும் இந்த மாதிரி பூக்கள் செடிகள்லாம் வச்சிங்க அப்படின்னா. Butterfly rose.
அடுத்து பார்த்தீங்கன்னா Mirabel Fanta orange colour rose. So நிறைய பூக்களோட எப்போ பார்த்தாலும் பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் மிராபல். ஸோ மிராபலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து Fanta orange colour, yellow colour இருக்குது. இந்த ரெண்டு கலரும் இப்போ அவைலபிள் இருக்குது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா சன்ஃபயர் ரோஸு. சூப்பராக வந்து ஹெச்டி வெரைட்டியில் நிறைய பூக்கிற ஒரு ஹெச்டி வெரைட்டி ரோஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டபுள் கலர் ரோஸு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு வெரைட்டி. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 7 days rose sandal with pink colour. So இது லைட்டாக தாங்க பிங்க் ஷேட் தெரியும். நிறைய பேர் வந்து நான் பிங்க் கலர் கேட்டேன், எல்லோ கலர் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ எங்ககிட்ட எப்போவுமே வந்து சாண்டல் வித் பிங்க் மட்டும்தான் ஸ்டாக் வருது. ஸோ லைட்டாக தான் பிங்க் இருக்கும். உங்கள் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து ஃப்ளவர் ப்ளூம் ஆகும். ஒவ்வொரு கிளைமேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி ப்ளூம் ஆகும். சன்லைட் ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா பிங்கிஷாக வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா sandal with pink colour rose. 7 டேஸும் பூக்கும். 7 டேஸ் வரைக்கும் பூத்தா வாடாமல் இருக்கும். டெய்லி டெய்லி பூக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அழகான வெரைட்டி தான் 7 டேஸ் ரோஸ். ஒவ்வொரு செடியும் சூப்பராக வந்திருக்கு. இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து 4, 5 to 6 பிரான்ச்சஸோட மொட்டுக்களோட ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸு ஸ்டாக் வந்திருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது baby paradise rose or silver line rose அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் பூக்கும், கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கக்கூடிய வெரைட்டி. ஸோ ரொம்ப அழகான ஒரு டபுள் கலர் ரோஜா. எல்லாருக்குமே பிங்க் கலர் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் சில்வர் கலர் மிக்ஸ் ஆகி வந்தால் யாருக்கு தான் பிடிக்காது. ஸோ சூப்பரான ஒரு அல்டிமேட்டான ஒரு வெரைட்டி தாங்க silver line rose. Next one நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்டாக் வந்திருக்கு. என்னடா ரோஸ்ன்னு கேட்டிங்கன்னா ரெட் டைகர் ரோஸ். இந்த மாதிரி ஃப்ளோரிபண்டா டைப்பில் ஒரு பலூன் மாதிரி எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ரெட் டைகர் ரோஸ் டபுள் கலரில் ஒரு ஃப்ளவர், ரொம்ப சூப்பரான ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஃப்ளோரிபண்டா டைப்பில் இருக்குது. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. எல்லாமே வந்து மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சில வெரைட்டிலாம் வந்து கேட்லாகில் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பிளான்ஸ்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நான் கேட்லாகில் அப்டேட் பண்ணுறதுக்குள்ளேயே வீடியோ போட்டேன் அப்படின்னா ஸ்டாக் அவுட் ஆகிடும். அதனால் அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஒரு போனிகா ரோஸு. இது பார்த்திங்கன்னா ஒரு செமி கிரீப்பர். நீங்கள் வந்து க்ரீப்பராகவும் வளர்த்துக்கலாம், புஷ் டைப்பாகவும் வளர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். ஒரு பிங்க் ஷேட், லைட் பிங்க் ஷேடில் அவ்வளோ க்யூட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி நிறைய மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும்.
பாருங்களேன், காஷ்மீரி ரோஸ்லாம் ரொம்ப சூப்பராக பெரிய பெரிய ஃப்ளவராக ப்ளூம் ஆகிருக்கு. ஸோ காஷ்மீரி ரோஸ்லாம் வந்து செடி வளர்க்க தெரியாதவங்க ரொம்ப ஈஸியாக வளர்த்து கற்றுக்கலாம். ஸோ ரோஸ் பிளான்ட்ஸ் எனக்கு நல்லாவே வர மாட்டேங்குது, என்ன தான் செய்கிறதுனே தெரியல, ஆனால் ரோஸ் பிளான்ட்ஸ் வளர்க்க ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி காஷ்மீரி ரோஸ்லாம் வந்து நட்டு வச்சிங்கனாவே அது பாட்டுக்கு க்ரோத் வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம் வேறு பிளான்ட்ஸ்லாம் வாங்கி எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லி. ஃபஸ்ட்டு இந்த பன்னீர் ரோஸ் வெரைட்டி, இந்த நல்ல வாசனையாக இருக்கிற வெரைட்டி, நாட்டு ரோஜாக்கள் இதெல்லாம் வந்து வளர்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்குது ஆரஞ்சு கலரில் ஜெடிகா ரோஸ். எவ்வளோ மொட்டுகள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சூப்பரான ஒரு வெரைட்டி. இதுவும் பார்த்திங்கன்னா நடவைக்கு நடுற வெரைட்டி தான். ஸோ ஒரு பேண்டா orange colour with white colour double ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெடிகா ரோஸ், ஆரஞ்சு ஜெடிகா. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரூபி ரெட்டு. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரூபி ரெட்டு. சூப்பராக இது பார்த்தீங்கன்னா ஜெடிகா மாதிரியே வந்து ரெட்டு ஜெடிகான்னு சொல்லுவோம். ரெட் கலரில் இருக்கும் ஃப்ளவர் ஃபுல்லாக, பேக் சைடில் ஒயிட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் டபுள் கலரில். ஸோ இதெல்லாம் ஃப்ளவர் ப்ளூம் ஆகி 4-5 டேஸ் ஆன ஃப்ளவர். ஸோ நல்லா பெருசு பெருசாக பூக்கக்கூடிய ஒரு அழகான வெரைட்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு கேஷ்கட் கிரீப்பர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் ஃப்ளவரில் வச்சு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கொடி ஏற்றி விட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த ஷேப்பில் வேணாலும் ஹார்ட் ஷேப்பில் ஏற்றி விட்டுக்கலாம், ரவுண்ட் ஷேப்பில் பண்ணலாம். ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் கொடி ரோஸு. கம்பி இது கூட சேர்த்தி கட்டி அதை எதுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை வளைச்சி விட்டோன்னா எப்படி வேணாலும் வளைஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தான் கொடி ரோஜா. கொடி ரோஜாலாம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 6 to 7 colours இருக்குது. என்னென்ன கலர்ஸ்ன்னு சொல்லி பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா ரெட்டு கேஷ் கட்னு சொல்லுவோம், ரெட் கேஷ் கட். ஸோ கொடி ரோஸ் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பஞ்சாக தான் பூக்கும், சிங்கிளாக பூக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் கொடி ரோஜா, பிங்க் வித் ஒயிட் கலர் ஷேடில் இருக்கும். ஸோ ஃப்ளவரோட பிக்சர் தெரியணும்னா கேட்லாகில் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து மொட்டுக்களாக இருக்குது. ஃப்ளவர் ப்ளூம் ஆச்சு அப்படின்னா நான் ஷார்ட்ஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேபி ரொமான்டிக்கா கொடி ரோஜா. டபுள் கலர் கொடி ரோஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் தாங்க இருக்கும். சூப்பராக நடுவில் ஒரு கலர் இருக்கும், பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா பிங்க் கலராகவும் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து இது ரெட் கலராக பூக்குது, சம்டைம்ஸ் வந்து பிங்கிஷாக பூக்குது. ஸோ கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி பூக்கக்கூடிய ஒரு அழகான வெரைட்டி. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ரெட் ஃபேரி ரோஸ். நல்லா இதுவும் ரெட் கலரில் பெருசு பெருசாக பூக்கும். ஸோ எவ்வளோ அழகாக மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டாக இருக்குங்க, 3 ஃபீட்க்கு மேலே இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட் ஆர்கிட் ரோஸ். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொத்து கொத்தாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். குட்டி குட்டியாக பூக்கும், ஆனால் நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். சூப்பராக இருக்கும், அப்படியே ஃப்ளவர்ஸாக இருக்கும் நம்ம கொடி ஏற்றி விட்டோம்னா.
அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் கொடி ரோஸ். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ அதே மாதிரி இந்த ஒயிட் கலர் நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும் ஒயிட்டு கொடி ரோஜா. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பஞ்ச் பஞ்சாக சூப்பராக பூக்கும். நல்லா பெருசு பெருசாக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு பூ. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பர்த்டே பார்ட்டி ரோஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஃப்ளவர், மேலே ஒரு ஃப்ளவர், அதாவது ஒரே ஈவனாக ஒரே ஹைட்டில் பூக்காது, அழகாக இருக்கும் பார்க்க. ஸோ இதோட ரோஸ் நேமே பார்த்தீங்கன்னா birthday party rose or dancing rose அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும், நிறைய பூக்கும். ஸோ ஒரு செடியில் பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு சொல்லி, நல்ல ஒரு பிங்க் கலரில் சூப்பராக பூக்கக்கூடிய ஒரு அழகான வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன் ரோஸுங்க. எவ்வளோ சூப்பராக வந்து சாமந்தி மாதிரி பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மல்லி பூ இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த பூவில் நடுவில் நடுவில் வச்சு கட்டினா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்க. ஸோ துளசியெல்லாம் வச்சு கட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி க்ரீன் ரோஸ் வச்சு கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ மாலை கட்டும்போது சாமந்தியில் நடுவில் வச்சும் கட்டலாம். ஸோ எப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிட் நைட் ப்ளூ ரோஸுங்க. ஸோ ஒரு கருநீல கலரில் சூப்பராக பூக்கக்கூடிய ஒரு ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கக்கூடிய ஒரு variety midnight blue rose. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது அழகான ஆர்கிட் ரோஜா. இது பார்த்தீங்கன்னா ஒரு புஷ் டைப்பில் வளரக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. ஒரு 10 ஃபீட் வரைக்கும் க்ரீப்பராக கூட போகும், சூப்பராக இருக்கும் பார்க்க. ஸோ எவ்வளோ பூத்துருக்குன்னு சொல்லி பாருங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் வியூஸ்க்கு மேலே போன ஒரு ரோஸ் வெரைட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு இலைக்கு ஒரு மொட்டு வைக்கும், அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஸோ இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து ப்ளூம் ஆனதுக்கு அப்புறமா தான் வந்து வாடவே ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்து ப்ளூம் ஆகிற வரைக்கும் கீழே ப்ளூம் ஆன ஃப்ளவர்ஸ்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஆர்கிட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம், பிங்க் ஆர்கிட் ரோஸ். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பிளான்ட்ஸ் ஸ்டாக் வந்திருக்கு. 5 kg கவர்லேயே கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் டைம் மறுபடியும் இதே மாதிரி பெரிய பிளான்ட்டாக ஸ்டாக் வருமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் ஜெடிகா. பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் வந்து பிங்காகவும் பூக்கும், சூப்பராக இருக்கும். So pink ஜெடிகா. So okay friends, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ வந்து 5 kg cover கலெக்ஷன்ஸில் ஸ்டாக் வந்திருக்கு. இதெல்லாம் என்னடா ரேட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 to 120 rupees மட்டும்தான் இருக்கும். ஸோ சில ரேர் வெரைட்டி மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ என்னடா ஆஃபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வீடியோவில் காமிச்ச பிளான்ட்ஸில் ஏதாவது நீங்கள் 5 பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிளான்ட்டு ஃப்ரீயாக கொடுப்போம். ஸோ அதுக்கு வந்து கொரியர் சார்ஜ் கிடையாது. நீங்கள் ப்ரொஃபஷ்னல் ஆர்டர் பண்ணாலும் சரி, எம்எஸ்எஸில் ஆர்டர் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு பிளான்ட்டு முழுக்க முழுக்க ஃப்ரீ. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த ஆஃபர். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும், லைக் நம்பர் மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருக்கிறவங்களுக்கு கிவ்அவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 பிளான்ட்ஸ்க்கு மேலே புக் பண்ணியிருந்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தீங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் யூடியூபாக இருக்கட்டும் எதில் இருந்தாலும் ஓகே, அப்படி அனுப்பியிருந்தால் 5 பிளான்ட் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதில் ஒரு பிளான்ட் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுப்போம். ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த 2 டேஸ் மட்டும்தான். ஏன்னா எப்போ வீடியோ அப்லோட் பண்ணுறனோ அதுலேருந்து 2 டேஸ் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு ரிப்ளை லேட்டாக தான் வரும். பேக்கிங் ஒர்க்கில் இருக்கும்போது கண்டிப்பாக லேட்டாக தான் வரும். நைட்டு 10 மணிக்கு 11 மணிக்கு மெசேஜ் போட்டுட்டு எனக்கு உடனே ரிப்ளை வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக வராது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 AMலேருந்து ஈவினிங் 5 PM வரைக்கும் தான் நாங்கள் மெசேஜ் பார்க்குறோம். மெசேஜ் ஒர்க்கிங் டைம் அவ்வளோதான். ஸோ அன்டைம்லலாம் நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. மெசேஜ் போட்டுட்டிங்கன்னா காலோ ரிப்பீட்டட் மெசேஜோ பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு 1 டேயில் ரிப்ளை வந்துடும். நிறைய பேர் ரிப்பீட்டடாக எனக்கு ரிப்ளை வரல ரிப்ளை வரல அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க. அதனால் உங்கள் மெசேஜ் மேலே மேலே போயிடுது. ஸோ யார் ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணியிருக்காங்களோ அவங்கலேருந்து ஆர்டர் வைஸ் தான் நாங்கள் பார்ப்போம், கீழே இருந்து தான் மெசேஜ் பார்ப்போம். ஸோ அதனால் ரிப்பீட்டட் காலோ மெசேஜோ பண்ணாதீங்க. மெசேஜ் போட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள். நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்படி இவ்வளோ பார்சல்ஸ் நாங்கள் போட முடியும் ஆர்டர் எடுக்காமல்? ஸோ அதனால் பொறுமையாக வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்ளை வரும். நாங்கள்